வாயில ஒரு சப்புன்னு இருக்குது.
அப்ப எங்க சப்பளம் வந்துருக்கியா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல சப்பி போடுறோம் இரு.
ஏ மாமா ஐம்பதனாயிரம் பத்திரம்.
ஏண்டி
ஆ
ஐம்பது பவுனு பத்து ரூபா வச்சிரு.
ஏன்னா ஓ வெத்தல இருந்த ஒண்ணு கூட.
வெத்தலை என் பொண்டாட்டிட்ட ஒரே வெத்தலை தான் இருக்கு, அதை கீக்கவே முடியாது.
ஆ இப்ப நாங்க கீச்சு விடுறோம்.
என்ன கீக்க வந்துருந்தாங்க?
அங்கனே பேசி வாயா போவோம்.
ஏன்னா ஒரு பாக்கு இருந்தா கூட பட்டு பாக்கு.
கொட்டை பாக்கு ஐயா, கொட்டை பாக்கு இல்ல,
ஏன்
அது கொட்டை பாக்கா தான் இருக்கும், அது வாய்க்கு சரி வராது.
ஆ ஆ இன்னைக்கு அதை பிரிக்க போறோம் இரு.
நீங்களும் ஆடுறா
யாருன்னு தெரியாத நாங்க யார் தெரியுமா?
யாரா?
இந்த கானகத்துல எவன் போறானோ அவனானோ அவனை வழிமறிச்சு எல்லாம் கொள்ளடிக்கிற திருடன்டா.
ஆ அப்படி இப்படி இப்படி அவரு
ஏ பொண்டாட்டி,
மாமா
ஐம்பது ஐம்பது பவுனுக்கு பத்து ரூபாய், பத்து ரெண்டு.
ஐம்பதாயிரம் பத்திரமா வை மாமா.
இந்த பை குண்ணா, பை குடு, பை குடு
அட கைமே கொடுங்க நானு. கைமே என்ன அப்படி பாக்குறீங்கம்மா?
கொண்டா.
சின்னசாமி என்ன அப்படி பாக்குற?
ஆ அப்படி இப்படி இப்படி
போடா.
இல்ல வெத்தலை கேட்டா வெத்தலை, ஏய் வெத்தலை கேட்டா வெத்தலை, வெத்தலை
இருங்கடா இருங்கடா.
அது பொண்டாட்டி உள்ள நாங்க கை உண்ணுமா.
உன் பொண்டாட்டிக்கு கை விட்டு
ஐயோ,
ஏ மாமா ஐம்பதனாயிரம் பத்திரம் மாமா.
ஐம்பது பவுனு பத்திரம் நீ
சின்ன பசங்க அடிக்காத பாவம்.
ஏன்டா டேய்
நாடிக்கிறான் ஆடுவோங்க.
டேய் இப்படி திரும்புடா. சுண்ணாம்பு கேட்டா நோண்டி நோண்டி எடுக்க முடியாது, நோண்டி எடுக்க
யாரு வந்து உங்க அம்மா யாரு நோண்டுறது? என்னடே போட்டாங்க
கைட்டா. நாங்க எப்பேற்பட்ட ஆளு.
எப்பா எங்க வீட்டுக்காரர் சட்டை கைக்கு போட்டு சண்டை அடிக்க போறாரு.
அன்னைக்கு போகாது.
கைட்டா உங்களை டேய் கைட்டா வேகமா
ஹைட்ராங்க பிளாட்ஃபாரம்.
கைட்டா டேய்
இன்னைக்கு என்ன கணக்கு பண்ணாப்போ?
கைட்டா பட்டுனா டேய் மேல போட்டான் கைட்டா.
ஏன்டா சுடு ஊரா சுனியா
இப்படி திரு என்னது ஊரா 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 அவன் என்ன
ஏய் இங்க வர ஒரு அடி தானே அம்மா பட்டா. இங்க வர வேட்டி வர
பேச்சு அப்படியா?
அவர டேய் அவர்ரா நாங்களே வேட்டி அவரா டேய் அவர்ரா டங்கொத்தா இங்க வர டேய் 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 கர்மத்தை கர்ம
நாங்களே வேட்டி என்னடா பாவாடை
ஏண்டா ஏண்டா
இப்படி ஓ என்ன
என்ன பாவாடை கட்டிக்கிற?
ஏண்டி அந்த லிங்கி எடுத்து வாடின்னா நீ எங்க பாட்டி பாவாடை எடுத்து வந்துட்டேன்.
அவர்ரா அவரா போடு அவர்ரா கோத்தா டேய் அவர்ரா
மேல கட்டி உனக்கு.
ஏ மாமா
சொரி போடுறான்.
ஏண்டி
ஐம்பதனாயிரம் பத்திரம் மாமா.
ஆடி ஆடி இங்கே அங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறானுவே. நீ சொல்ல சொல்லதான் நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறானுவே.
டேய் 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 இரு. ஐம்பதாயிரம் சொன்னால டேய் இங்கடா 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 இங்க இங்க இங்கடா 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 ஐம்பதாயிரம்டா ஐம்பதாயிரம் இங்கடா இங்க.
இங்க இங்க போடு போடு.
அவர்ரா அவர மோடாக்குது அங்க அவர்ரா பட்டுன்னு
தனியா வச்சாதான் வண்டி.
அவர்ரா டேய் அவர்ரா.
ஏய் எங்க வீட்டுக்காரரு கைது கைதிட்டாரு இந்த ஜட்டியோட இந்த.
ஆ ஆ ஆ.